ஹாய், என்ன பண்ணுற? வேலை இல்லை இன்னைக்கு, மதியத்துக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹாய், வாங்க கபடியின் காதலன் வாங்க. கபடியின் காதலன் எப்படி இருக்கீங்க? என்ன ஊ ஊன்னா?
யாரங்கே வாருங்கள். இன்னைக்கா? இன்னைக்கு வந்து ரச சாப்பாடு, கேரட் பீன்ஸ் பொரியல். குத்துன்னா கும்மாங்கத்து கும்முன்னா ஒன்ன போல. என்ற செருப்பு காணோம், எங்கே போட்டான்னு தெரியல. ராமு, ராமு, ஏ ராமு, என்னன்னே தெரில, லைவ்ல போக மாட்டேங்குது.
ஐயா ஐயா சி,
சீ.
என்னாச்சு? ஏன் திங்கக்கிழமையம்மா?
தெரியல ஏன்டா.
அட்மிஷன் போடலாமா வேணாமான்னு யோசிச்சு, அட்மிஷன் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு தான் அட்மிஷன் ஓப்பன் பண்ணோம்.
ஆ ஏன் அப்படின்னா என்ன?
அப்படின்னா இந்த தற்கூரிங்களெல்லாம் ஸ்கூல்ல சேர்க்கணுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு தான்.
அப்படிலாம் கிடையாது. தற்கூரிங்கன்னா அது என்ன தற்கூரிங்களாமா?
தற்கூரி தானே
ஆ
ஊரே இருக்குது போ.
எங்க மண்டபத்துலையா?
எவ்வளவு கூட்டம் தெரியுமா?
தெரியல, ஒரு மாதிரி ரேக் மாதிரி போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொருத்தர் வச்சு பண்றாங்க போல.
கோயில்ல இருந்து ஃபுல்லா போட்டிருக்காங்க. கோயில்ல இருந்து
ஆ
டக்குன்னு கிளம்புங்க.
போட்டிருக்காங்க. இந்தா போ,
கோயில்ல இருந்து போட்டிருக்காங்களா?
இப்படி போட்டிருக்காங்க.
மண்டபம்லாம் போட்டிருக்காங்க. ஏய் ஐயோ, மண்டபம்லாம் போட்டிருக்காங்க.
ஆதார் கார்டு ஜெராக்ஸு இதை தான் கொண்டு போய் கொடுக்கணுமாப்போ?
ஏ பைத்தியக்காரன் என்ன இப்படி எடுத்து வச்சிருக்கான்? ஐயே,
உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கான்
அது கூட ஐஎஃப்எஸ்சி கூட வரல. வா, நான் நான் போயிட்டு
கடவுளே,
கடவுளே? அஜித்து ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எங்க?
அது என்ன?
Thank you thank you.
IFSC கூட இல்லைன்னா அப்புறம் என்ன மயில் எடுத்தாங்க.
வாயப்பாரு.
அப்புறம் என்ன இது? என்ன ஒரு ஜெராக்ஸ் எடுக்க தெரியாதா கடைக்காரனுக்கு?
போ போ
சொல்லி கொடுப்பாங்களா இப்படி எடுங்கன்ட்டு?
போ போ. உன்ன மாதிரி அவன் ஒரு தற்கூரியாட்டு இருக்குது. போ.
ஏ மைதிலி,
ஏ உன்னைய கூப்பிட்றான் பாரு உங்க அண்ணன்.
ஏண்டா?
இங்க வா, அதை புடிச்சு உட்காரு.
ஆ என்னவா?
ம் ம் பிடிச்சுக்கிட்டு உட்கார வையாமா.
அத புடிச்சு கர்த்தரே.
ஃபோட்டோ ரெண்டு கேட்டாங்க.
போட்டோ ரெண்டா? உன் போட்டோ எனக்கு.
பைத்தியங்களை பைத்தியங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா. எல்லாம் மௌனம் வருதும்மா நீங்கெல்லாம். மனசே மனசே குழப்பம் என்ன, இதுதான் வயசு காதலிக்க.
வேலை இல்லைனாலே கடுப்பாகுது தெரியுங்களா? டென்ஷன் ஆகுது. வேலை வேலை இல்லை, வேலை கம்மினாலே கோவம் வருது எனக்கு. கும்மன்னா கும்மாங்கத்து கம்மு. ஹாய் ராஜ்குமார், ஹாய் மாம்பழம், ஹாய் ராஜ்குமார், ஹாய். எப்படி இருக்கீங்க ராஜ்குமார்? ஒரு ஒரு கால் செருப்பு காணோம். மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நல்லா அடடா, உன் புண்ணியத்துல சுகமாக இருக்கேன். அப்படியா? நல்லா இருங்க, நல்லா இருங்க. என் புண்ணியத்துல நல்லா இருக்கீங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாங்க. சரிங்களா? நல்லா இருங்க. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். சரிங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாம்? இன்னைக்கு ஆடி மூணாவது வெள்ளி, கோயிலுக்கு போகணும். அப்புறம் இன்னொரு வேலை ஒன்று இருக்குது, அதுக்கு தான் போகணும். அதான் போர் அடிக்குதுங்க. வேலை இல்லைனாலே எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதுங்க. வேலை இல்லைனாலே கோவமாக வருது. காலை சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டேன். மாம்பழம் சாப்பிடுகிறேன். வேணுமா உனக்கு? வேண்டாங்க, நான் டயட்டில் இருக்கேன், வேணாம் எனக்கு மாம்பழம்லாம் வேண்டாம். கையெல்லாம் எண்ணெய் தேய்க்காம வெள்ளை வெள்ளையாக இருக்குது. சி, எனக்கு வேணாங்க. உங்களுக்கு வேணா நான் கொய்யாப்பழம் சாப்பிட்றேன். வேணுமா உங்களுக்கு கொய்யாப்பழம்? உங்களுக்கு வேணா கொய்யாப்பழம் வேணுமா? உங்கள் மாம்பழம் எனக்கு வேண்டாம். இந்தாங்க உங்க கொய்யாப்பழம் வேணா தரேன், சாப்பிடுங்க. கொய்யா கனி ரொம்ப நல்ல கனி, நல்ல கனி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய.
நம்ம நகம் வந்து விஷமாங்க. நம்ம வந்து ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், நம்ம வந்து இந்த நகத்தை வச்சு இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாதுங்களாமா. இந்த நகை நகைக்கண் வந்து இதுக்குள்ளே இப்படி அழுந்தக்கூடாதுங்களாமா. அவ்வளோ விஷமாமா. கொய்யாப்பழமா? கொய்யாப்பழம் வேணுமா கேட்குது. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய. கால் நானே என் காலை அமுக்கிக்கிறேன். காலை அமுக்க ஆள் இல்லை, நானே என் காலை அமுக்கிக்கிறேன். வலிக்குது மயிலாடு, கால் வலிக்குது. நேற்று நான் காலை கிழிச்சிருச்சு நல்லா. மணக்கும் மல்லிகை மஞ்ச தண்ணீருக்கு கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. சிரிச்சு மயக்க சின்ன பொண்ணுனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போமா. சொல்லவா சொல்லவா ஒண்ணு நான் சொல்லவா அல்லவா கில்லவா. ஆமாம் எனக்கு உன் ஏய் கரெக்டாக பேசுறியா இல்லை தப்பாக பேசுறியா? கரெக்டாக பேசுனா பொருட்டா கிடைக்கும், இல்லைன்னா சால்னா கூட கிடைக்காது. அவ்வளோ கூட்டம் இருக்கே, நான் எப்படி போய் லைனில் நிற்க?
நானும் அதான் சொன்னேன்.
நீ வா,
நானா வரல.
நீயே வா.
ம், வாய்ப்பு இல்லை.
போயிட்டு வாடி.
போமா தானே.
நான் போக மாட்டேன்.
ஐஎஃப்சி கோடு வந்து இப்போ போட்டானா?
ம்.
ஒன்று போதுங்க. ஏனுங்க மேடம், இந்தாங்க கழுவிட்டேன், சாப்பிடுங்க. வாயேன், ரெண்டு பேரும் போயிட்டு வருவோமா?
அவங்க
என்ற பர்ஸ் எடுத்துருவா, ஃபோட்டோ எடுப்போம்.
அதான் அது போகும்.
மதனே, இந்த கருப்பை கொண்டு வந்தான் பாரு மதனே, அந்த கருப்பையில் இருக்கு பாரு.
என்ன கருப்பு?
வண்டி வண்டி கொடுத்த பையன்.
வண்டி கொடுத்தாங்களா ஒரு பேக் ஒன்று, கருப்பு கலர் பேக், ஃபைனான்ஸ் பேக் மாதிரி. போகிறோம், எழுதுகிறோம், வர்றோம். இந்தாங்க இதையே வச்சுருங்க.
ஒண்ணுதான் இருக்கு. ஒரு போட்டோ தான் இருக்கு.
இங்கே குடியா.
யாரு?
எங்கே எங்கே என்ன ஆதார் கார்டு எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. வண்டி புக்கு, கீ செயின், உங்கள் ஆயா, உங்கள் தாத்தா எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. தம்பி, எந்த ஸ்டூடியோவில் பிடிச்சோமோ அந்த ஸ்டூடியோவில் தான் இது இது பண்ணி கொடுப்பாங்களா?
ஆமா.
அப்போ இது போனால் புதூர் போகணும். அன்னைக்கு மதன் எடுத்தானே ரெண்டு மூணு ஃபோட்டோ, ரெண்டு ரெண்டு செட்டு செட்டாக வந்துச்சு. வின்னராஜி.